மேற்கச்சி மயில வேகாட்டு கோவிலில கதை ஒண்ணு நடக்குதம்மா. அம்மா காட்டு புலி ஒண்ணு காயம்பட்டு போச்சு, காரணம் யார் சொல்லம்மா. சாட்ட உடுக்கைய சத்தம் முழங்கிட தாயணி பொங்கிடம்மா. மேற்கச்சி மயில வேகாட்டு கோவிலில கதை ஒண்ணு நடக்குதம்மா. கொட்டு சத்தம் உழவு சத்தம் கேட்குதையா அம்மா தாயி.
நான் பாட்டு தானடா வந்தேன். இழுச்சா போயலா. ஏ அந்த மைக்கை ப்ளவுஸ் ப்ரோ, மைக் இந்த hose long coupling hose. Okay down down up up அப்பன் அப்பன் அப்புன்னு தெரியாதாக்க நீ என்ன my set ஓனராடா போடா. அதே மாதிரி இதே மாதிரி டவுன் லாங் அப்பு. பாப்பா இது பரீட்சையில் வரும், போய் எழுது. ஏ ஏ ஏ ஏ ஏ எக்கோ குறை எக்கோ குறை சார் போய் சார் போய். ஏ கண்டங்கருவ தம்பி சிரிக்கக்கூடாது, சீரியஸ் இது, ஜோக்கு இல்லை அது சாமி. Okay bro. ஏ இருதல முனி ஏ தண்ணி சார. டேய் நீ எதிர்த்து போங்க. அண்ணே இல்லையாப்பா? ரெண்டு தலை பாம்பு தலை கால் இல்லையான்னு சொன்னேன் பாரு, இவன் தான்டா புதுக்கு மருந்து. மலையே மலையே கொஞ்ச நேரம் நீ உறங்கு, என் படிவாச சந்தனமோ என் பாட்டைங்க ஆண்டசாமி வாரிசுகளை காமாடு தலமாடு ஆக்குது.
பிள்ளைக்கு பால் இல்லாம என்ன இல்லாம கொஸ்டின்ல கரெக்டாக இருக்கணும். நம்ம கிழவே கிடமாடு வாங்கி வராரு, பால் மாடு. அப்ப தலையீத்து காலங்கண்டு போட்டுச்சுன்னா நான் கருப்பேன்னு உன் பேரு வச்சு நான் ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு போவேன்னு கிழவன் நேர்ந்துக்கிட்டாரு. அப்ப மாடு கண்டு ஓட ஒச்சமுள்ளா காரி கண்டுடா, அதுக்கு கருப்பேன்னு பேரு வச்சு பால் குடிச்ச நேரத்தில் அந்த கன்று பயங்கரமாக விளையாட மாலை மறுக்குது, அங்கே மணிச்சத்தான் கேட்குது. அப்ப கிழவேன் ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு போறாரு கருப்பை மாட்ட. அப்ப வாடிய தாண்டுது நம்ம கிழவே வளர்த்த மாடும் வலது கொம்பச்சாக்கிது, இடுப்ப முறுக்குது, எங்க கருப்பை மாடு இடது கொம்பச்சாக்கிது. அப்ப புடியாரனெல்லாம் வட்டம் போடுறேன். அப்ப தொட்ட எதிரிக்கு குத்து விழுகுது. அப்ப புடியாரேன் சொன்னானா, ஆத்தாடி ஆத்தா இந்த கருப்பை மாட்டு கொம்புல ரெண்டு பூதம் வாயம் புலந்து நிக்குதுடா. அப்ப மருதங்குடி கம்மாயில கொக்குக மீன் பிறக்குது. அப்ப மருதுடைய ஐயனாரு சொன்ன சொல்லும் மாறாம அந்த குளத்தை காக்க வந்த சாமி என் ஐயனாரு எந்த குதிரையில வரப்போகிற? கழுத்துல சுளுக்கு, நீ கழுத்தை கொண்ட மண்டி ஓட்டுக்குள்.
என்னப்பா இளங்கொடி கட்டி விட வந்தியா? யாருக்கு? ஏன் அதையும் உதறிட்டு வெறும் கயத்தை போட வேண்டியதானே? பட்டிக்கும் தொட்டிக்கும் பண்ண மாட்டு கொட்டத்துக்கும்
இதனையா பூவை ஊற்று விட்டீங்க?
உங்களுக்கு அருள் பிடிச்சி வந்துருச்சுங்க.
எனக்கு அருள் பிடிச்சி.
என்ன சாமி எப்படி விட்டு விட்டு டேஞ்சர் லைட்டு மாதிரி
ஐயா நீங்கள் புடுக்கு அடிக்கிறதுல அவ்வளோ சத்தியாக இருக்குது.
உடுக்கு
ஆமாம், அதுக்கு பேர் உடுக்கு தானே.
சோடாப்பு
சோடாப்பு பணியாரத்துக்கு தேவை.
சோடா உப்பு உப்பு போட்டு சோறு தந்தேன் பார்த்தேன்.
உப்பு போடாமல் திங்கிறதுக்கு யாரும் பத்தியமாக இருக்கிறாங்க. ஹலோ, கொஞ்சம் ஊம்பர் ஏற்றுப்பா,
அது
கொஞ்சம் ஊம்பரு.
ஊப்பரு
ஊப்பரா? சரி, நான் நீ இப்போ போகிறேன், நான் இன்பு போகிறேன்.
கழுதைக்கு நாலு காலு.
இல்லை, நான் பார்த்த கழுதைக்கு அஞ்சு கால்,
எதை சொல்கிற?
நடுவில் ஒரு கால் இருந்துச்சு.
பிரேக் ஸ்டாண்ட் அது.
ஒரே ஸ்டாண்டா. நான் கூட காலாக்கும்னு நினச்சேன்.
லைட்டும் போட்டால் விளக்கரியலை,
விளக்க போட்டால் லைட்டு எப்படி எரியும், லைட்டை போட்டால் லைட்டு எரியும், விளக்க அமர்த்திடுவாங்க.
கூரை விட்டுல ஓலை.
ஓலையில் கூரை வீடு ஓடாமல் சிமெண்டில் ஏடா கூரை வீடு ஓடுவாங்க.
சொல்கிறது மட்டும் கேளுப்பா.
ஓம் பூ
ஓலையில் கிளவியோட சேலை
அங்கதான் காய போடுவா கிளவி. சூடத்தை பொறுத்தட்டா கொடாங்கி சூடத்தை பொறுத்தவா ஏகனை வருத
வருது அங்கனே.
ஏனே பொறுத்தவா?
டா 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 சுட நிறம் சத்தியமாவல்ல,
ஆமாப்பா, எப்போலாம் ஆச்சரியம், சரியா சொன்ன.
கரிமருந்து கருப்பு
ஆமையா கோடாங்கி சூடனர்
தட்டு பித்தலை. எப்படி சொல்றேன்? அருள் இறங்கி தான் போறாங்க.
பூராம உங்கள் விசிட்டிங் கார்டு கொடுங்க, ஆளுக்கு ஒரு கார்டு கொடுத்து வந்துடுறேன்.
போறதுப்பா
சூடமும் வெள்ளை, விபூதியும் வெள்ளை, ஏன்ட்ட வருவதும் வெள்ளை, வேஷ்டி வெள்ளை வேஷ்டி.
வேட்டிய யாருக்கு? அவன் குறியே சரியில்லையாடா.
ஐயா உங்கள் சாமான காமிங்க.
விண்டுண்டுப்பு விண்டுண்டுப்பு
டிவ்வுன் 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 டிவ்வு எச்சியை தொட்டு இல்லைங்க, அப்போத்தான் சத்தம் இல்லாமல் கேட்கும்.
வத்துருப்பு வத்துருப்பு
ஏன் புடிச்சிருச்சிருவு புடிச்சிருச்சிருவு.
சோறுவா.
போ போ.
ஏலே என்ன தொக்கறதுக்கு இருக்கியா?
இல்லை சூடத்தை அமர்த்தினேன்.
சொல்லவா?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
எறிகிட்டு அதை எரிஞ்சு ஆமாயிட்டு
ஆமாம் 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 ஆமாம். உண்டு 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 நல்லா கேட்குதுண்ட. நான் தொழில் அடித்த அந்த தொழில் மட்டும் சத்தம் கேட்காம இருக்குது, உங்கள் தொழில் மட்டும் சத்தம் கேட்குது.
கரும்புடுக்கு
ஏன்ட்ட ஒரு செம்புடுக்கு இருக்கு, அடிக்கிறீங்களா? இல்லைங்க, பா எங்கள் பாட்டே வச்சுருந்தது.
உரிய கேளுப்பா. நீச்ச தண்ணி
இப்போ எல்லாம் கிடையாது. இப்போ காலையிலையும் சோறாக்குறாங்க, மாலையிலையும் சோறாக்குறாங்க. அதுவாது நீச்ச தண்ணி இல்லை. முன்னாடி நைட்டு சோறாக்கி ஊற்றி வச்சாங்க, காலையில் நீச்ச தண்ணி இருக்குங்களாங்கி. இப்போ எல்லாம் கிடையாது, சுட சுட சோறாக்கி சாப்பிட்றாங்க.
ஆட்டும் குட்டிய மேய்க்க போறாரு கிழவன். கேட்டு வா கேட்டு வா.
அப் ம் கேட்டேன் கேட்டேன்.
இருட்டடையுது. நம்ம கிழவன் ஆட்டை பத்தி மந்தைக்கு வராரு.
மந்தையில்
ஆ அப்ப ஆடு சினையா இருக்கு
மந்தையில் வந்ததுமே சினையாயிருச்சா, இல்லை ஆடு மேஞ்ச இடத்துல சினையாயிருச்சா?
ஏற்கனவே.
ஏற்கனவே
அப்ப குட்டி ஓடுது. பதிமூணு குட்டிய கிழவன் தூக்க முடியலை. பதிமூணு குட்டிக்கு அந்த ஆடு பாலை கொடுத்து புட்டு மிச்சம் பதினெட்டு லிட்டரு பால் இருக்கு.
நான் போயிட்டு வர்றேன்.
What bro what bro?
ah ஏன்னா இது எதுக்கு? நான் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
இப்போ என்ன சொன்னேன் தப்பா?
எதுக்கு வேணாம்.
ஏன் இல்லை இல்லை இப்போ என்ன தப்பா? அந்த காலத்தில் சாமி அப்படியே விளையாண்டுருக்குறா உங்கள் பாட்டையன் காலத்தில்.
இதில் காம்பு பாட்டங்காலத்தில் காம்புல விளையாண்டுச்சு.
அந்த அளவுக்கு சாமி விபூதி போட்டிருக்காரு. கருப்புன்னு நினச்சா என்ன நினச்சி பதிமூணு ஊட்டி போட்டு எத்தனை லிட்டரு பால் வாரு, திருப்பி வந்து அண்டாண்டா வச்சிருக்காங்க நிறைஞ்சு விழுந்து.
நீங்கள் இப்போ ஊதி அள்ளி இதில் போட்டு விடுங்க, பால் வருதான்னு பார்ப்போம். அப்போ யாரா கூட
குட்டி ஓட்டு பால் குடிக்கும் போது ஆடு நிரசனையாக இருக்கு.
அப்போ குடும்பத்தில் பிரச்சனையா இருக்கு.
ஆமாம், அப்புறம் குட்டி ஓட்டோன்னு இப்போ திருப்பி தனியானா அப்புறம் பிரச்சனையாக தானே இருக்கும். குட்டியை போட்டு பாலை கொடுக்கல.
ஓடியாந்து கிளவி சினைய பார்க்கும்போது இவன் மூணு மாதம் முழுகாமல் இருக்கா.
கிளவி தனியாக்கிட்டானா? கிளவிய
அது அந்த அந்த கிரகங்கள் இது
கிரகத்தில் எப்படி தனியாக முடியும்? ரொங்காசு போட்டால் தானே தனியாக முடியும்.
சொல்றத ஊன்னு கேளுப்பா.
ஓம்.
ம். அப்போ ஆடா கிளவியா?
கிழவனுக்கு சந்தேகமாக இருக்கா?
ஆடு முத ஈனுமா கிளவி பிள்ளை வைப்பாளா?
ஆடுதே முதல்ல ஈனா ஆடுக்கு ஆறு மாதம், கிழவிக்கு பத்து மாதம்.
கிளவி மூணு மாதம் முழுகாம இருந்தவ பிள்ளை பத்து தூக்குறா, பிள்ளை பன்னெண்டு படிக்கிறேன்.
ஏன் தலையெழுத்துக்கு நான் என்ன செய்யறது? நீ சொல்கிறதுக்கெல்லாம் ஊம் போட்டு போகிறேன்டா.
அப்போ பிறந்த புள்ள தொண்ணூத்தேழு கிலோ இருக்கேன்.
தொண்ணூற்றி ஏழு கிலோன்னா நூற்றி ஐம்பத்தேழு கிலோ கூட இருந்திருப்பியான். இதை இல்லை என்று சொன்னால் நீ காசு கொடுக்க மாட்டா. ஊம்
அப்போ பிள்ளையே சோறு ஊட்டும் போது கிழவிக்கு உமற்றா கர்ப்பம். ஏன் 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 உங்க சாமி மகிமைப்பா.
சாமி கொடு. கையை எடுத்துட்டு ஒரே அடியில் பிறங்காயிட்டு அடிச்சு போடுவேன்.
ஏன் மறுத்து பேசு, சும்மா கிடையாது சாமி.
இல்லை அந்த பிள்ளை தான் தொண்ணூ தொண்ணூற்றேழு கிலோ இருக்க பிள்ளைக்கு எதுக்கு சோறு ஊட்டுறா? ஏன் அவன் அள்ளி அப்போ அப்போ பசிக்கு அவனா அள்ளி அப்ப மாட்டான.
பசிக்காதா?
தொண்ணூற்றேழு கிலோ கை வராதா? திருப்பி கற்பம் முன்றா.
கர்ப்பமா இருக்க கிழவி காலங்கண்டு ஓடுறா. ஏ
ஏய் மைக் செட்டில் ஆஃப் பண்ணுப்பா.
ஏ என்னாச்சு? ஏன் ஏன் ஏன்
ஏய் குழந்தைல மொட்டை ராட்டை ஓட்டி போடுவேன். இல்லை என்ன மறுத்து பேச?
இப்போ என்ன மறுத்து பேசு? சாமி அந்த கொடுக்க வேண்டிய காக்கடையா தரல, இங்கே விதி மாடுது. கிழவே முழுகாம
அவனும் முழுகாம இருக்கானா?
இல்லை என்ன என்னடா
ஏ என்னடா ஆடு மேய போனது சனையாச்சுண்டா, இப்போ கிளவி தொண்ணூற்றி ஏழு கிலோ பிள்ளை பார்த்தாண்டா, இப்போ கிளவி முழுகாம இருக்கான்றியே. கிழவனை கிளவி டொங்காசு போட்டாளா? சரி, கிழவிக்கு கற்பப்பை இருக்கும். கிழவி என்ன பை வச்சுருந்தேன்?
கட்டப்பைய வச்சிருந்தேன்.
கட்டப்பையில் சாமியான் தானே வாங்கிட்டு வர முடியும். பிள்ளை எங்கிட்டு வர்றது கட்டப்பையில்?
அங்கேதான் இப்போ விதி விளையாடுது.
நல்லா வீதி விளையாடுச்சு.
மறுபடியும் கிழவனும் கிளவி வீட்டில் படுத்து கிடக்காங்க.
அதே எப்படி சும்மா படுத்திருப்பாங்க?
ரெண்டு பேரும் சென்னை.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அடுத்து என்னன்னு பாரு, இங்கே ஆடு சென்னையா இருக்கு.
பொழந்து போச்சு. நீ மைக்கை ஆஃப் பண்ணுறியா இல்லை மைக்கை தூக்கி அங்கிட்டு எரியவா?
அதான்ப்பா.
ஐயா உங்களுக்கு ஒரு கும்பிடு, உங்கள் சாமானுக்கு ஒரு கும்பிடு.
ஆ இன்னும் சொல்லலை வாய்.
வேணாம், நான் குறி பார்க்கல.
சொல்லலை, நான் சொல்லலை.
ம்
ஏ சொன்ன என்ன எதிர்த்தேனே. ஏ கிழவிக்கு கங்காரு பறக்குது.
பொழந்துடுவேன். என்ன கங்காரு தமிழ் இந்தியாவிலே இல்லை, இல்லை ஆஸ்திரேலியாவுக்கு போயிட்டு கங்காரு இங்கே எந்த கங்காரா இருக்கு? குரங்கு வந்துட்டாலும் சொன்னாலும் அழகர் மலையில் பிடிச்சிருக்கலாம். கங்காரு வந்தா டொங்காசு போட்டுச்சு, கிளைவன் தானே டொங்காசு போட்டேன்.
கிழவி முழுகா
எத்தனை உடனே முழுகாமல் இருப்பா ஏழை. ஏ ஒரு அளவும் இல்லையா? நான் இந்த காசை வாங்க எத்தனை ஊம் போடுறது?
கோயிலுக்கும் போறாக பிள்ளைய தூக்கி
அப்பாடா இன்னும் வேலை முடிஞ்சிச்சு,
மாடு சினையா இருக்கு.
பொழந்து போச்சு பூரா. எப்படி எல்லாமே ஆடு சனி ஆகுது, கிழவி சனி ஆகுறா, கிழவி சனி ஆகுறா, மாடும் சனி ஆயிடுச்சு. அந்த வீட்டில் நாய் இருந்துச்சா?
கோயிலுக்கு போகும்போது பூசாரி வல்ல அவன் பொண்டாட்டி பிள்ளை வத்து முப்பது செல்லல
அப்புறம் அங்கே யார் மணி ஆட்டினது?
அவன் அங்கே ஆட்டிட்டேன். அப்போ போய் கையெடுத்து கும்பிடும் போது கிளவி வாந்தி எடுக்கிறா.
ஆனால் கோயிலில் சாக்கடை கடை வந்திருக்கோம். எனக்கு கையெடுத்து கும்பிட்டதுக்கே வாந்தி எடுக்கிறா. என்ன கூட அங்கே ஒரு அளவு இல்லையா?
ரெட்டை புள்ள பத்து தூக்கு.
ஆ
ஏன்
இல்லை ஏதாவது என்ன உள்ளே இருக்கான்னு பார்த்தேன். ஐயா காவல்துறை இருக்காரா?
ஏன்
என் மேலே கொலை கேஸ் போடுறத
ஏன் இது எது வரைக்கும் பிரச்சனையா? ஆ
ஒன்னே கொல்ல போகிறேன்.
What bro, நான் என்ன செஞ்சேன்?
என்ன செய்யலை?
சாமி உள்ள இறங்கி சொல்லுது, அருள் பிடிச்சி. நான் சொல்லலை, நான் இல்லை.
ஏய் சா உன் உள்ள இறங்கியிருக்கு.
ஏ நம்ம
ஏன்னா சாமி உள்ளே இறங்கி போகிறோம் சென்னையாச்சுண்டேவா சொல்லுவான்.
அடுத்த கட்டம் வர்றேன் பாரு, நீ அப்படியே அழுதுருவ பாரு.
இன்னும் நாய் சென்னையாச்சுண்டுவ. இன்னும் அது ஒன்று தான் அந்த வீட்டில் மிச்சம். கிளவி கிளவி ஆடு மாடு எல்லாம் சென்னையாச்சு. நாய் இதேன்னு சென்னையாகலை. நாய் சென்னையாச்சுண்டுவேன். தொண்ணூறு கிலோ உள்ள நாய் குட்டி ஓடிச்சுண்டுவேன். எண்பத்தி மூணு நாய் குட்டி ஓடிச்சுண்டுவேன். பால் கறந்து மிச்சம் ஒரு ஐம்பத்தாறு லிட்டர் மதுரைக்கு ஏற்றி விட்டான்னு கூட சொல்லுவேன். இதுக்கெல்லாம் நானும் ஊம் போடணும்.
கிளவி மிளகாத்தூள் அரைக்க போ.
அரைக்கிற நேரத்தில் அரைக்கிற ஒம்போல
மாசமாயிட்டாளா தெரியுமே. வா.
ஆ அது இல்லை,
ஆ
கண்கள் அங்கே அழுகிறா.
மிளகாத்தூளுக்கு கண்ணு பறந்துருக்கும், கண்ணு கலங்கிருக்கும்.
அப்போ கிழவே மிளகாத்தூள் அரைக்கும் போது இங்கே அரைக்கிறேன்.
அப்படி சொல்லு. அவன் அரைச்சா அப்புறம் கண்ணு கலங்க அந்த நேரத்தில் கலங்கத்தானே செய்ய. அரைச்ச அரைப்பு அப்படி அரைப்பு.
வீட்டுக்கு வரும்போது பத்து பொடி அரிசியை போட்டு சோறு காய்ச்சறாக. வடித்து பார்த்தா ஒரு கை தாண்டா இருக்கு.
ஆ பத்து படி அரிசியில். ஆ
அப்போ சோறு பத்தாம நம்ம கிழவேன் கோமணத்தை அவுக்குறேன்.
ஆ என் கோணத்துக்குள்ளே சோறு இருக்கு.
ஏன்னு எதிர்த்து கேட்கணும்?
ஏன்
அதுக்குள்ளதாண்டா காசு வச்சிருக்கேன்.
கோணத்துக்குள்ளே
அப்போ கிளவி கிருகிருன்னு வருதுன்னு சொல்கிறா.
திருப்பி மா திருப்பி முழுகாமல் இருந்திருப்பா.
உடம்பு சரியில்லை, அல்சர்.
அல்சர்னா டாக்டர்கிட்ட தான் போகணும்.
ஏ சொல்கிறது ஊன் போடு.
ஓம்.
பொங்க வைக்க போகும்போது கோயில் இருப்பது நத்தம் பக்கத்தில் ஒரு கிலோமீட்டர்
ஆ என்ன ஊர்? என்ன ஊர்?
கோவால்பட்டி.
கோவால் வட்டியா? கோவா கோவால் வட்டி அங்கிட்டு பத்து பாஞ்சு கிலோமீட்டர்னு சொன்னாங்களே நத்தகுளத்துலேருந்து.
அப்போ கிழவன் தம்பி பேச்ச விடு,
சரி, அடிச்சு விடு அடிச்சு விடு அடிச்சு விடு.
சம்பளம் வேணுமா? நாமா
வேணும் வேணும் வேணும். நத்தம் முக்கால் கிலோமீட்டர் கோபால்பட்டி. இது எதுக்கு வம்பு?
அவ்வளோதான், ஊன் மட்டும் சொல்லு.
ஓம் ஓம் ஓம்.
மதிலிருந்து வண்டி ஓட்டி வந்த கிழவன் நத்தம் கோவால்பட்டி பக்கத்தில் வரும்போது வழி தெரியாமல் இலங்கைக்கு போயிட்டேன்.
ஆமாம், கோபால்பட்டி தாண்டணுன்னா இலங்கை, அதுவாச்சு இலங்கை தான் போயிருப்பேன்.
ஏ ஊன்னு சொல்லுப்பா.
நான் ஊம் போட்டேன், இன்னொரு இன்னொரு பத்து நிமிஷம் ஊம் போட்டுட்டான்னு காசை வாங்கிட்டு போக மாட்டாம.
அப்போ வண்டியை திருப்பும் போது கடல் தண்ணியில் மாடு மிதக்குது.
ஊம்
திருப்பி வந்துட்டாரு நத்தம் பஸ் ஸ்டாப்புக்கு.
அட இலங்கையில் இருந்தா ஓம்
பஸ் பஸ் ஸ்டாண்டிலிருந்து மாடு வழி மாறி போயிருச்சடா உத்தரகோசமங்க.
ஓம்.
திருப்பி வராரு. அவன் ரெட்டா போன முனியாண்டிய காணா முன்னு தேர்றாரு
எங்கே போனார் அந்த முனியாண்டி?
சாமி.
சாமியா?
அப்ப நம்ம சாமி இங்க இருக்குன்னு கிளவி தலையை விரிச்சு போட்டு ஆடும்போது சாமியை பார்க்குறாங்க. அது ஆழப்புலக்கல்லு.
ஏலே, அந்த காலத்தில் என்ன நோத்தா விட்ட ஆளை புழாக்கு இருந்துச்சு. ஆளை புழாக்கில் இப்போ
ஆளாளுக்கு புழக்கிறாங்க. ஆழப்புலாக்
ஆள் ஆளுக்கு பிளந்தாலும் சரி, இல்லை பழக்கினாலும் சரி.
அண்ணமுனி பின்தொடர்ந்துட்டேன்.
ஆமாம்,
பக்கம் மேல சாமிகளை கூட்டி
பக்கம் மேலே அடிப்பாங்களா? அடிப்பாங்க. ஐயா, நான் கேட்டு வந்தது எங்கள் வீட்டில் ஒருத்தர் பேய் பிடிச்சிருக்காங்கய்யா, அந்த பேயை விரட்டுறதுக்கு தான் வந்தேன்.
ஆ
இந்த இலங்கைக்கு போன மாடு திரும்பிருச்சா, இல்லை கடலுக்குள்ளேயே தெரிஞ்சிருச்சா? இலங்கையிலேருந்து வந்தது திருப்பி உத்தரவசம் போச்சே, அந்த மாடு பிளேனா இல்லை நடந்து வந்துச்சா?
போச்சு. அந்த காலத்தில் அப்படி இருந்திருக்கு.
போயிருக்கும் போயிருக்கும். இன்னொரு பத்து நிமிஷம் அவ்வளோ.
சின்ன புள்ள.